ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மாப்பேட்டை பக்கம் நண்பர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்க, நம்மள பல பேர் வந்துட்டு whatsapp இல் நம்ம ஒரு வீடியோ அனுப்பணும்னு நினப்போம், இல்லை ஏதாச்சும் ஒரு வாய்ஸ் send பண்ணணும்னு நினப்போம். ஆனால் whatsapp வந்துட்டு சாதாரண whatsapp பதினெட்டு எம்பி அளவுக்கு தான் நீங்கள் அந்த வீடியோ அனுப்ப முடியும். அதே மாதிரி whatsapp ப்ளஸ் யூஸ் பண்ணால் கூட நீங்கள் முப்பது எம்பி வரைக்கும் தான் அந்த வீடியோ அனுப்ப முடியும். ஆனால் உங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் எம்பியில் வீடியோ இருக்குது, ஸோ இந்த வீடியோ நாங்கள் அமைச்சே ஆகணும், பட் எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னாக்க, நம்ம அந்த வீடியோ இல்லை அந்த ஆடியோ ஃபைலை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. இது பெய்டு அப்ளிகேஷன் தான், பட் இது நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் வந்துட்டு நம்மளுடைய அம்மாப்பேட்டை டாட் காம் இல்லை ஏபிகே லான் டாட் நெட்டில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. பட் அது டவுன்லோட் பண்ணுறப்போ அதில் ரெண்டு விதமான லிங்க் இருக்கும். இப்போது அந்த நான் உங்களுக்கு இப்போ வந்துட்டு அதை காட்டுறேன். இப்போ அம்மாப்பேட்டை டாட் காம் போயாச்சு. இதில் வந்துட்டு இந்த ஆடியோ வீடியோ கன்வெர்ட்டர்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் முதல்ல வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா மொபைலும் இந்த எக்ஸ்ஆர்எம் ஏஆர்எம் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இதை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகும். அப்படி இன்ஸ்டால் ஆகலைன்னு சொன்னாக்க இந்த ரெண்டாவதாக இருக்குல்ல கீழே எயிட் எக்ஸ் எயிட் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த வெர்ஷனை வந்துட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு உங்களுடைய ஃபோன்லேருந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஏ ஆடியோ வீடியோ கன்வெர்ட்டர்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இது ஓப்பன் பண்ணாக்கா வீடியோஸ் எல்லாம் தானாகவே அது ஒரு ஸ்கேன் பண்ணி கொண்டு வந்துடும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீடியோவை. அதே மாதிரி ஆடியோஸ் இருக்குன்னு சொன்னாக்கா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆடியோஸும் வந்துட்டு இது சேவ் பண்ணி கொண்டு வந்துடும். இப்போது எதை உதாரணத்துக்கு ஒரு ஆடியோ வந்துட்டு நான் இப்போது குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேனாக்கா, இப்போ ஒரு வீடியோ இருக்குது, இதை நான் எடுத்துக்கிறேன். ஓகே, இதை ஓப்பன் பண்ணுறேன். இது ஓப்பன் பண்ணாக்கா இது எட்டு எம்பியில் இருக்குது. ஓகேவா, ஒரு இது வந்துட்டு ஒரு சாங்ஸ் வந்துட்டு எட்டு புள்ளி எட்டு ஆறு எம்பியில் இருக்குது இந்த சாங்கு. எனக்கு இது வந்துட்டு கம்மி பண்ணணும். நான் உதாரணத்துக்காக ஒரு இது எடுத்திருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட நூறு எம்பி உள்ளதாக இருக்கலாம், இல்லை ஐம்பது எம்பி உள்ளதாக இருக்கலாம். ஜஸ்ட் நான் உதாரணத்துக்காக இதை எடுத்துருக்கிறேன். எயிட் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் எம்பின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நான் குறைஞ்ச எம்பி அளவுக்கு நான் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த சிவப்பு கலர் உள்ளதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் பண்ணிவிட்டு ஆக்சுவலி இதில் உங்களுக்கு ஸ்டார்ட் டைம், எண்ட் டைம் இதெல்லாம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகணும், எந்த இடத்துல முடிக்கணும் அப்படிங்கிறத. அது இது வந்துட்டு ஆடியோ கட்டர் இது. ஸோ நம்ம அதுக்கு போக வேண்டாம். நம்ம ஜஸ்ட்டு இந்த இருக்கக்கூடியதை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறதுக்காக பார்க்க போகிறோம். ஸோ அதை அப்படியே விட்டுடலாம். இந்த குவாலிட்டின்னு இருக்குல்ல, குவாலிட்டி வந்துட்டு எக்ஸலண்ட் இருக்கும். ஸோ அதை லோ கொடுத்துக்கோங்க. லோ கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த பிட் ரேட்டுன்னு இருக்குல்ல, ஸோ அந்த பிட் ரேட்டில் வந்துட்டு ஆக உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப லோவாக வேணும், அதிகமான எம்பி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒரு சிக்ஸ்டி ஃபோர் கேபிபிஎஸ் கொடுக்கலாம். ஓகேவா, சிக்ஸ்டி ஃபோர் கேபிபிஎஸ் கொடுத்தாக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்படியும் உங்களுக்கு இது எவ்வளோன்னு தெரியல அப்படின்னு சொன்னாக்க ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்பெசிஃபிக் குவாலிட்டி கொடுத்துட்டு அதில் போயிட்டு நீங்கள் லோ அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்துட்டு இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா மேலே இருக்கக்கூடிய ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் செட்டிங் அப்படிங்கிறது வந்துட்டு கொடுங்க. கொடுத்தாக்க அது உங்களுக்கு பேர் கேட்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆடியோ கன்வெர்ட் பண்ணுறதுக்காக கொடுக்குறீங்களா, ஜஸ்ட் ஆடியோ அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த பட்டன் அழுத்திங்கனாக்கா convert and save save to அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அந்த இது வந்துட்டு எந்த இடத்துல சேவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் கேட்கும். ஸோ உங்களுடைய ஃபோன் மெமரியில் ஏதாச்சும் ஒரு ஃபோல்டரை வந்துட்டு இப்போது நான் இதில் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும், நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் இதில் வந்துட்டு ஒரு ஃபோல்டரை கொடுக்குறேன். என்ன ஃபோல்டர் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாக்கா நான் ஷேரிட் அப்படிங்கிற ஃபோல்டரை கொடுத்துட்டு இந்த டிக்கை கொடுக்குறேன். கொடுத்தாக்க இப்போ அந்த ஃபைல் வந்துட்டு கன்வெர்ட் ஆகி நம்மளுடைய அந்த இதில் வந்து உட்காரும். இதை வந்துட்டு உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் பேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ப்ராசஸிங் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இது ஒன்ஸ் இது கம்ப்ளீட் ஆன பிறகு நீங்கள் அந்த அந்த லொக்கேஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கன்வெர்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இது அப் இது வந்துட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய அந்த அளவுக்கு மேலே வந்துட்டுன்னு சொன்னாக்க அதுக்கு அடுத்து அந்த அந்த நான் சொன்னேன்ல அந்த பிட் ரேட், ஸோ அந்த பிட் ரேட்டை வந்துட்டு நீங்கள் கம்மி பண்ணுங்கள். டூ கேபிபிஎஸ் இல்லை வந்துட்டு இது ஆக்சுவலி இது பிட் ரேட் வந்துட்டு டூ ஃபோர் எயிட் கேபிபிஎஸ்ல இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் சிக்ஸ்டி ஃபோர் கேபிபிஎஸ் இல்லை தேர்ட்டி டூ கேபிபிஎஸ் அப்படியே மாற்றிக்கலாம். அதே மாதிரி தான் வீடியோவும். இப்போது வீடியோ ஒரு வீடியோ இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் இப்போ காட்டணும் அப்படின்னு சொன்னாக்க இருங்க, நான் ஆல்ரெடி ஒரு ரெக்கார்ட் பண்ண வீடியோ ஒன்று இருக்குது. ஸோ அந்த வீடியோ காட்டினா தான் அது உங்களுக்கு புரியும். ஒரு ஹண்ட்ரட் எம்பியில் வந்துட்டு ஒரு வீடியோ இருக்குது. ஓகே, ஜஸ்ட் நம்ம ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோம். ஓகேவா? ஸோ இது இருபத்தி மூணு எம்பி உள்ள இந்த வீடியோ இருக்குது. ஸோ இதை நான் கொஞ்சம் குறைச்சி கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க நான் இருபத்தி மூணு எம்பிலாம் காட்டினா உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஒரு ஹண்ட்ரட் எம்பியில் காட்டினா தான் ஈஸியாக இருக்கும். ஓகே, இது ஹண்ட்ரட் அண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய வீடியோ சைஸ் இருக்குது. இதை நான் இப்போ whatsapp ல அனுப்பணுன்னாக்கா முப்பது எம்பிபிஎஸ்ஸாக நான் குறைக்கணும். அப்போ இது வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா மறுபடியும் இதே ரெட் கலர் அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு பேசிக் செட்டிங்ஸ் சொல்லிட்டு இருக்கும். சைஸ் எம்பி டார்கெட் அவுட்புட் சைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். இது ஃபைவ் பாயிண்ட் ஜீரோன்னு இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் தேர்ட்டி பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு வந்துட்டு மாற்றிக்கலாம். ஏன்னா whatsapp ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு தேர்ட்டி வரைக்கும் அலோவ் பண்ணுறது அப்படிங்கிறதுனால நீங்கள் தேர்ட்டி மாற்றிக்கலாம். இது த்ரீ ஜிபி அந்த இதுலேயே வந்துட்டு இருக்கட்டும். சப்போஸ் நீங்கள் வீடியோ வந்துட்டு இந்த டைம்லேருந்து இந்த டைமிங்குள்ளே தான் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த செட் டைமில் வந்துட்டு அந்த வீடியோவுடைய அந்த டைமிங் வந்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அது ஸ்டார்ட் ஆகிறது ப்ளஸ் ஒரு நிமிஷத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணும், இல்லை ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி முடியணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வீடியோ செட்டிங்ஸில் வந்துட்டு நீங்கள் கீழே இது எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆடியோ செட்டிங்கில் வந்துட்டு குவாலிட்டியை வந்துட்டு நீங்கள் லோ கொடுத்துக்கோங்க. ஓகேவா? குவாலிட்டியை லோ கொடுத்துட்டு நீங்கள் மேலே அதே மாதிரி கன்வெர்ட் அண்ட் சேவ் டு அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா மறுபடியும் அந்த லொக்கேஷன் கேட்கும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னாக்கா இந்த ஃபைல் வந்துட்டு உங்களுக்கு ப்ராக்ரஸ் ஆகும். ஓகேவா? இப்போ நான் ஆல்ரெடி இது கன்வெர்ட் ஆன ஃபைலை வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மை ஃபைல்ஸில் வந்துட்டு ஷேரிட்டில் வந்துட்டு device storage SHAREit okay. So இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ நம்ம பண்ணோம்ல, எடுத்த அந்த வீடியோ வந்துட்டு இதில் நமக்கு இருக்குது. ஸோ அந்த வீடியோட சைஸ் வந்துட்டு தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த ஹண்ட்ரட் எம்பியில் இருந்தக்கூடிய வீடியோ வந்துட்டு இப்போ இது அதோட சைஸை கம்மி பண்ணிவிட்டு எனக்கு thirty three point five M B அப்படிங்கிற லெவலுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு சாங் வந்துட்டு நம்ம எடுத்தோம்ல, ஸோ அந்த சாங்கோடைய இது கூட டீட்டெயில் கூட நமக்கு வந்துட்டு இது டூ பாயிண்ட் எயிட் எம்பி அந்த எயிட் எயிட் சம்திங்கில் இருந்துச்சு. ஸோ அதை லோ குவாலிட்டியில் கொடுத்துட்டு டூ பாயிண்ட் எயிட் எம்பி அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இது கன்வெர்ட் ஆகி வந்திருக்குது. ஸோ இப்படி தான் இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு நீங்கள் அமுச்சிக்கலாம். இது ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. எனிவே thank you for வாட்சிங். பாய்.